மழை வரப்போகுதுன்னு அறிஞ்சு கொண்டு தான் நாங்கள் இந்த வெள்ளம் ஓட்டுறதுக்கு வலிக்கிட்டு நாங்கள் சில சில அந்த உயர விளைஞ்சாக்க வலிக்கிட்டோம். அதை அரசாங்க இவர் அனுமதிச்சும் கூட இந்த இன்ஜினியரிங் அமைப்புகள் போய் தடை போட்டு இப்போ அதை நிப்பாட்டி போட்டாங்க.
இல்லை, அவங்க இந்த விளைஞ்ச நெல்லை கூட வெட்ட கூடாத காரணத்தாலே எங்களுக்கு இவ்வளோ சேதமாக இருக்குது.
இந்த பாருங்க, இந்த வெள்ளாமையை இவ்வளவுக்கு முளைச்சிருக்கான்னு பாருங்க. அப்போ உங்களுக்கு தெரியும் இது எத்தனை நாள் விளைஞ்சிருக்கும், எத்தனை நாள் கொண்டு விழுந்திருக்கும், எப்போ இது முளைச்சி இந்த பாருங்க தண்ணியும் சரியானது. அப்போ எப்படி வெட்டுறோம் நாங்கள் இந்த வெள்ளாமை.
உண்மையா இதான் இந்த வயலெல்லாம் கூட வயல் தானே. அதெல்லாம் இந்த வயலெல்லாம் இப்போ விளைஞ்சி இப்போ பத்து நாளைக்கு முதல் விளையப்பட்டிருக்கு. இந்த இந்த மானாவாரியில் கொஞ்சம் நாங்கள் இந்த மழை இந்த மழை சரியாக கிடைச்சதால எங்களுக்கு சில நேரத்தில் இந்த பயிரெல்லாம் முந்தி முளைச்சிது. முந்தி முளைச்சோடைய ஒரு பத்து நாள் அஞ்சு நாள் எங்களுக்கு கொஞ்சம் முந்தி வெட்ட அனுமதிச்சிருந்தா, இந்த எடுத்த தீர்மானத்தை கொஞ்சம் முந்தி எங்களுக்கு அனுமதிச்சிருந்தா இந்த பயிரை நாங்கள் காப்பாற்றிக்கலாம். இது இப்போ அமைப்பு அமைப்புன்னு சொல்லி வேலைக்கு இருக்கிற ஆட்கள் எல்லாம் இப்போ தடை போட்டு தடை போட்டு மனை உரிமைக்கெல்லாம் போய் இந்த அவங்க தடை போடுறதால எங்களோட வெள்ளாமை தொழில் நாசமாக போயிடுது எல்லாம். இந்த நட்டத்தெல்லாம் அரசாங்கம் தர முடியாதெல்லாம். இதில் அரசாங்கத்தில் எப்படி தர, அரசாங்கமே பங்கு ரோட்டில் இருக்கக்குள்ள இதே இந்த இந்த முன்னுண்டு இந்த மனை உரிமையில போய் இந்த இந்த தடை போட்டாக்கள்கிட்ட சொல்லித்தான் எங்களுக்கு நட்டத்தை வாங்கித்தாங்க. அந்த நட்டத்தை இல்லாட்டி எங்களுக்கு இந்த நட்டத்தை இப்போ அரசாங்கம் தராது. இப்போ இல்லாட்டி எங்களுக்கு நீங்களாவது அரசாங்கத்தை சொல்லி எடுத்துடணும் உங்களுக்கு. ஏன்னா இதை பத்து நாளைக்கு முந்தி வெட்ட விட்டுருந்தா நாங்கள் இந்த தொழிலை காப்பாற்றிக்கலாம். ஏன்னா எடுத்த தீர்மானத்தின்படி இந்த காலநிலைக்கு ஏதோ கொஞ்சம் மாற்றி தந்திக்கலாம், வேற ஒன்றும் இல்லை. வேணும்னா காலநிலை அப்படி தான் இருக்கு. இப்போ மழை பெஞ்சு ஒன்று நேரம் போன மழைக்கும் எங்களுக்கு வெள்ளம் போட்டு ஒன்றும் இல்லை. இந்த இதுவும் இப்போ நான் அழிஞ்சு தந்தா எங்களுக்கு ஒன்றும் வர போகிறோம் இல்லை. அப்போ இந்த தீர்மானத்தை மாற்றி செஞ்சுக்கணும். அஞ்சு நாள் பத்து நாள் முந்தி தந்துருந்தா நாங்கள் இந்த விளைஞ்ச வெள்ளாமையை பற்றி எடுத்துக்கலாம். விளையாக்கள் பிரித்து கொண்டு வந்தாங்க அவங்க தமிழில் நிறுத்தி கொண்டு கொண்டு வந்து இந்த வயலை பார்த்துட்டு பச்சைக்கா பச்சைக்காண்ட எங்களை வெள்ளாமையை தடுத்துட்டு அதில் எங்களை இவ்வளோ வாழ்வாதாரத்தை நாசமாக்குறவெல்லாம் அவங்க செய்கிறாங்க. வேற ஒன்றும் இல்லை. அவங்க பழுதாக்குறவெல்லாம் எல்லாம் ஓ முழு வயலும் முளைச்சி போயிடுது. முளைச்சி கிடக்கு எல்லாம் முளைச்சி எல்லாம் முழு முளைச்சி இனி ஒரு வியாபாரியும் எடுக்க மாட்டாங்க நெல். இது பற்றியும் பிரயோஜனம் பிரயோஜனம் அப்படியே வந்து அழிய வேண்டிய இனி இந்த சாப்பாட்டுக்கும் சரி வராது. முளைச்ச நெல் வியாபாரியும் எடுக்க மாட்டான். இது அப்படியே வந்து அழிய வேணா இந்த மனித உரிமையில் போய் இந்த முறைப்பாடு வச்சாக்கிட்ட சொல்லி அவங்க எங்களுக்கு இந்த நட்ட இடத்தை பெற்றுட்டாங்க. எங்களுக்கு வேற ஒன்றும் இல்லை எங்களுக்கு.
இந்த முன்மாறி பெரும்போக செய்கை என்று சொல்றது இது. இந்த பெரும்போக செய்கை ஒரு ஆளுக்கு முந்தும் ஒரு ஆளுக்கு பிந்தும். முந்திர விளைஞ்ச வெள்ளாம நிற்காது. உங்களுக்கு தெரியும், இப்போ பெய்கிற மழை காரணமாக எவ்வளவு அழிவுகள் நடந்திருக்குது. எங்களுக்கு இப்ப இதோட மூணாவது வெள்ளம் அடிச்சிருக்குது. அடிச்சு இந்த வெள்ளாம விளைஞ்ச வெள்ளாம தண்ணீர மிதக்குது. அடுத்தது அரைக்கொட்டி பூச்சி.
விளைஞ்சும் எங்களுக்கு வெட்டி கொள்ள இயலாத நிலையை எங்களை ஆட்கள் சிலர் இதை உருவாக்குறாங்கன்னு சொன்னால் இவங்க என்ன விவசாயி என்று தான் நான் கேட்கிறேன். இவங்க என்ன விவசாயம், இவங்க என்ன விவசாயம் செய்யறாங்க தான் கேட்கிறேன். உதவா எங்களுக்கு ஒன்று நான் சொல்றேன், இந்த மூணு பக்கத்தாலே எங்களுக்கு அழிவு நடந்திருக்குது. வெள்ளம், பூச்சி, நேரத்துக்கு வெட்டல்ல. இந்த காரணத்தினால இந்த அழிவு முழுதும் இதுக்கு யாரு காரணமா இருக்கிறாங்களோ, இதுக்கு எவர் காரணமா இருக்கிறாங்களோ அவங்க இந்த அழிவை தந்து தர வேணும் எங்களுக்கு. எங்களை அரசாங்க அதிகார பொறுத்தளவுல பாருங்க, எப்பயோ சொன்னவ விளைஞ்ச வெள்ளாமே வெட்டுங்கன்னு நேரத்தோட சொல்லியாச்சு. அந்த நேரத்தோட அவர் சொன்ன மாதிரி நாங்க வெட்டிருந்தோம் என்றால் நாங்க பாதுகாப்பாக எங்களை நெல் எடுத்திருந்துக்கலாம். இப்ப இதை எடுக்க இயலாது, நிச்சயமாக எடுக்க இயலாது. நீங்க பாருங்க, நிச்சயமாக இந்த வெள்ளாமையை வெட்டி எடுக்கிற மிக கஷ்டமா தான் இருக்கும். ஏன்னா விளைஞ்சதையும் போயிடுச்சு. இது இருக்கிற காய பச்சை காயா இருக்கிறது தான் நாங்க சேகரிச்சு வெட்டி எடுக்க வேணும். விளைஞ்ச வெள்ளாமை இது வெட்ட இயலாது. அது தண்ணி மூடிச்சு, அது அது இனி அதை பற்றி நெய்யையும் தேவையில்லை. அந்த அளவுக்கு வெள்ளாமா கிடக்குது, அழிஞ்சு போய். அப்ப எங்களை டிபார்ட்மெண்ட், எந்த டிபார்ட்மெண்ட்டை பார்த்தாலும் மக்களுக்கு நல்ல உதவி தான் செய்யறாங்க. இப்ப கவனில சேவை நேரத்தை எடுத்து பாருங்க, எவ்வளவு என்ன என்ன மாதிரி அவங்க ஓடி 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 எந்த ஒவ்வொரு காரியத்தை செய்யறாங்க. எங்க நீர்ப்பாசன திணைக்களத்தை எடுத்து பாருங்க, நீர்ப்பாசன திணைக்களம் எவ்வளவு காரியங்களை எவ்வளவு சிரமங்கள் செய்து தந்திருக்காங்க, எந்த ஒரு குறையும் இல்லாம செய்யறாங்க. இதுல வந்து பூந்திருக்கிறாங்க. இப்ப வந்து இப்ப என்ன பேர்லாம் சொல்றாங்கன்னா அந்த பேர் தெரியுது இல்ல, இல்லாட்டி நான் கழிப்பேன், அந்த பேர் எனக்கு தெரியுது இல்ல. ஆக மோசமான கழிவான இவங்க வெள்ளாமையே செய்யாதவங்க. நாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு ஒப்பம் எங்கள்கிட்ட இருக்குது இந்த வெள்ளாமை செய்யற. அப்ப எந்த காலம் எங்க அப்பா இங்க வந்துருக்கிறான்னு பாருங்க. எங்களோட தொழில் தான் பராமரி தொழில் இதுதான். அப்ப நீங்க என்னடா செய்யறீங்கன்னு சொன்னா விளைஞ்ச வெள்ளாமை எங்களுக்கு வெட்டி கொள்ள இல்லாத அளவுக்கு இந்த காரியங்கள் நாங்கள் செய்து தந்துருக்கீங்க. இந்த இந்த நஷ்டம் முழுதும் நீங்க எங்களுக்கு பெற்று தர வேணும். தரக்கூடாது. உங்களால வழக்கு வை பண்ணாங்க, உங்களை வழக்கு வை பண்ணீங்க. நேரத்துக்கு எங்களை பட்ட விடாம சட்டப்படியாக உங்களை வழக்கு வைக்கிறதுக்கு எந்த எந்த எங்களுக்கு அதிகாரம் இருக்குது. நான் கட்டா நிச்சயமாக நான் செய்வோம். அதை.
மூன்று நாளைக்கு முதல் இந்த விவசாயிகள் பல கோரிக்கைகளை தலைவர் ரீதியில் என்னட்ட விட்டாங்க. அந்த கோரிக்கைக்கு அமைய நாங்களும் போய் ஜிஏ சந்திச்சு ஒரு இப்படி மழை ஒன்று பெரிய மழை வர இருக்கிறது, அறுவடை வயல்கள் எல்லாம் பாரிய அளவில் விளைஞ்சு காணப்படுகிறது, உடனடியாக அறுவ அறுவடையை மேற்கொள்வதற்கு அந்தந்த அமைப்புகளை தீர்மானித்து முடிவெடுக்குமாறு கேட்டுக்கொண்ட நாங்கள். அதற்கு ஜிஏ வாய் மூலமாக எங்களுக்கு ஒரு உத்தரவாதம் தந்தாலும் நீங்களும் உங்களோட அமைப்புகள் ஓமண்டா நீங்கள் உடனடியாக அதை அறுவடை செய்ய பாருங்க, மழை வெள்ளத்தில் பாதிக்காத மாதிரி செய்ய சொல்லி. ஆனால் வேறு சில நபர்கள் இந்த அமைப்புகள் அது சொல்லி கொண்டு வேறு பேர்களையும் சூட்டி கொண்டு தாங்களை அறுவடை தங்களை பாதிக்க போத போது பச்சை காய்களை வெட்ட போகிறாங்க அப்படி இப்படி என்று ஒரு பொய் பிரச்சாரத்தை மேற்கொண்டு தற்பொழுது உண்மையாக விளைந்த நிலவரத்தையும் அழிவுக்குள்ளாக்கி இருக்கிறாங்க. இவங்க தான் இந்த பொறுப்பையும் எடுக்க வேண்டும்.
அதே நேரத்தில் குளம் இன்றைக்கு வான் போட துவங்கியுள்ளது. பாரிய ஒரு அழிவை ஏற்படுத்த இருக்கிறது. இதுக்காக வேண்டித்தான் நாங்கள் முன்கூட்டியே ஜிஏ சந்திச்சு ஒரு உண்மையாக அந்த அறக்கொத்தி பூச்சி தாக்கம் ஏற்பட்டிருக்கிற வயலையாவது முன்கூட்டி வெட்டுறதுக்கு அனுமதி கண்டு சொல்லி கேட்டதுக்கு எங்களோட அரசாங்க அதிபர் உடனடியாக அந்தந்த அமைப்புகளை தொடர்பு கொண்டு நீங்க ஓமண்டா வெட்டுங்கன்று தான் இந்த முடிவை சொன்னவே. அதுக்கும் அனுமதி அளிக்காம மனித உரிமைகள் ஆணைக்குழுவிலிருந்து வேற வேறு இடங்களுக்கெல்லாம் பெரிய மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரெல்லாம் தொடர்பு கொண்டு பொய்யான தகவல்களை வழங்கி மக்களை திசை திருப்பி இன்றைக்கு அழிவுக்கு இட்டு சென்றிருக்கிறாங்க. இந்த பொறுப்பை நான் நினைக்கிறேன் இவங்க ஏற்றுத்தான் என்ன நடக்க போகிறது, இவங்களை என்ன அறிக்கை கொடுக்கறதுக்கு உடனடியாக இதுக்குரிய நடவடிக்கை அரசாங்க அதிபர் மேற்கொண்டு இருக்கிற வெள்ளாமையாவது பாதுகாக்கிறதுக்கு நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு கேட்டு எனது உரையை முடிக்கிறேன். நன்றி.